Madarasi பார் போற்ற, பைந்தமிழர் வீரம் போற்ற மாபெரும் படைப்பாக வருவது அறுதிட்டு உறுதி கூறலாம். குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை முதியோர்கள் அனைவருக்கும் பிடித்த ஒரு மாபெரும் கலைஞன் சிவகார்த்திகேயன். இதுவரையில் அவர் அத்தனை ஆக்ஷன் படங்கள் நடித்திருக்கலாம். இந்த படம் அவருக்கு ஒரு உச்சம். நான் சமீபத்தில் நான் தயாரித்த துப்பாக்கி படத்தில் எனக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தந்த தம்பி முருகதாஸ் அந்த படத்தில் கப்பலில் ஒரு கிளைமாக்ஸ் வைத்திருப்பார். மதராசியில் இலங்கையில் உள்ள ஹார்பரில் சிவகார்த்திகேயனுடைய கிளைமாக்ஸ் காட்சி ரத்தம் உறையும், நரம்புகள் புடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீர உணர்வை முருகதாஸ் தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட முருகதாசையும் சிவகார்த்திகேயனையும் இணைப்பதற்கு நான் பாலமாக இருந்தேன் என்று சொல்லும் பொழுது உண்மையிலே அகம் நெகிழ்கிறது, முகம் மலர்கிறது. நேற்றடித்த மழையில் இன்று முளைத்த முகிழ்த்த மலரல்ல அனிருத். அப்படிப்பட்ட அனிருத் இந்த படத்திற்கு மாபெரும் இசை தந்திருக்கிறார். இந்த படம் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக வெற்றியடையும் என்பது அறுதிட்டு உறுதி கூறலாம். தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத் அவர்களுக்கு என் ஆத்மார்த்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு அந்த ஹுக்கும் பாட்டு எழுதின பிறகு வந்து ஃபுல்லாக அந்த தலைவர் பற்றி பாட்டு எழுதி அந்த மாஸ் சாங்ஸாகவே எனக்கு வந்திருந்த போது அனி மாதிரி ஒரு சூப்பரான மியூசிக் டைரக்டர் நமக்கு வந்து அந்த வெளிச்சத்தை கொடுத்து நம்ம வேற ஜானர்லையும் பாட்டு எழுத முடியும்ட்டு அவர் கொடுத்து அவர் மாதிரி ஒருத்தர் கொடுக்கும்போது தான் எனக்கு வேற விஷ வேற பாடல்கள் எழுத முடியும்ட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் மற்றவங்களுக்கு நம்ம மேலே வரும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த பாட்டை உடனே கொடுத்தாரு அனி ப்ரோ. கொடுத்துட்டு தம்பி நீ ஒரே மாதிரி எழுதிட்டு இருக்க, இந்த மாதிரி கொஞ்சம் எழுதுன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. அண்ட் அதை ரொம்ப கிரேஷியஸாக ஏற்றுக்கிட்ட முருகதாஸ் சார் ரொம்ப thanks sir. Actually Murugadoss sir first நான் ஒரு வீடியோ காலில் தான் மீட் பண்ணேன். அவரோட டீம் செட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ வரிசையாக சாருக்கு கால்ஸ் இருந்தது. ஃபர்ஸ்ட் நான் பயங்கர கலர் கலராக ட்ரெஸ் போட்டுன்னு அந்த வீடியோ கால் உட்காந்துருந்தேன். சார் என்னை பார்த்து டான்ஸ் மாஸ்டர் நினச்சிட்டு என்கிட்ட வந்து மாஸ்டர் அப்படின்னு இந்த ஸ்டெப் எப்படி வரணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டாரு. அப்புறம் சார் ஆக்சுவலி உங்களுக்கு ரெண்டாவதாக இருக்க வேண்டிய காலை முதல்ல மாற்றிட்டாங்க, இப்போ நான் ஆக்சுவலி லிரிசிஸ்ட் சார் அப்படின்ட்டு நான் திருப்பி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சார் வந்து அப்புறம் ஸோ சார் க்ளீனாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார் சுச்சுவேஷன் ஆஃப் the song. அந்த லிரிக் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, சிவா நான் பிச்சிட்டாரு அந்த சலம்பல சலம்பல. ஸோ அந்த பாட்டு thank you very much. சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை நல்லா யூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும். அண்ட் மெயினாக மக்கள் கடைசியில் மக்கள் ஏற்றுக்கிட்டா தான் நமக்கு ஒரு பாட்டு ஹிட் ஆகும். So thank you very much உங்கள் நீங்கள் காட்டின அந்த அன்புக்கு.
Thank you so much. அழகான விஷயங்கள். பட் ஒருத்தர் பத்தி ஒண்ணு கேட்டா உடனே ஹைக்கூ கவிதைகள் டக்கு டக்குன்னு வேற எழுதுவீங்க. அதனால ஒரு சில பேர் பத்தி நான் பேரை சொல்றேன், நீங்க அப்படியே டக்கு டக்குன்னு ஹைக்கூ சொன்னீங்கன்னா அழகா இருக்கும்.
சூப்பர்க்கா.
Let's go.
S
முதல்ல இயக்குனர் அவர்களுக்கு, ஏ ஆர் முருகதாஸ் சாருக்காக.
முருகதாஸ் சார், ஏழூர் ஜித்தையும் பார்த்தாலும் எப்பவும் இதுதான் உன் ஹோம் கிரவுண்டு தலை. நம்ம ஏகே சாருக்கு தலைன்னு பேர் கொடுத்ததே நீங்க தான். ஸோ நீங்க ஏழூர் போய் எந்த காண போய் எந்த படம் எடுத்துட்டு வந்தாலும் இதுதான் தலை உங்க ஹோம் கிரவுண்டு.
சூப்பர். நெக்ஸ்ட் எங்களுடைய ராக் ஸ்டார் அனி ப்ரோ அவர்களுக்கு.
அவள்தான் வேணான்றுவாரு, என்னை போட்டு செம மொத்த மொத்த போறாரு. ஃபன் பண்ற மாதிரியே தெரியும், ஆனாலும் பேங்கரா இறக்குவா போல. பார்க்கறதுக்கு ஃபன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவரோட டீம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பயங்கரம் ஜாலியாக கேம்ஸ் விளையாடினு அந்த மாதிரி ஃபன்னாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு பாட்டும் பேங்கரா அப்படியே இறக்குவாப்புல அடுத்தடுத்து. அதுதான் அனி ப்ரோக்கு ஒரு சின்ன திருக்குறள்.
அனி ப்ரோக்காக. ஓகே, அடுத்தது ருக்மிணி அவர்களுக்காக.
அவங்க
ஏன் வெக்கப்படுறீங்க? அவங்களுக்கு மட்டும்?
நம்ம அதை விடுங்க, நான் முதல்ல என் வெக்கத்தெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு பேசுறேன்.
எல்லாருக்கும் கேஷுவலாக சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் ஒய் வெக்கம்?
பாருங்க, ரொம்ப மூச்சு வாங்குது பாருங்க, வெயிட் பண்ணுங்க. ஐயோ ஐயோ பதட்டத்தை குறைச்சிக்கிறேன்.
ஓகே.
பெங்களூரு அனுப்புன தரமான கிஃப்ட்ல தலைவருக்கு அடுத்தது நீ
Super. And of course for our dearest S K அவர்கள்.
அண்ணா. Thanks. எல்லாரும் பாத்தீங்களா அந்த சலம்பல பாட்டோட ப்ரோமோ? எஸ்கேனா thanks a lot. நான் அந்த அவ்வளோ அக்காமடேட்டிவாக இருந்ததுக்கு. செம்மையா நமக்கும் ஒரு ரெண்டு ஜோக் குத்து ஸ்கோர் பண்ண விட்டாரு. ஒரே ஒரு நல்லவன் கெலிச்சா ஜெயிக்காத பல கோடி பேருக்கு பலம். அதாவது என்னன்னா, சில பேர் ஜெயிக்கும் போது எப்படி இருக்கும்னா, அவங்க ஜெயிச்சிட்டாங்க நல்லது, நம்ம அவங்களுக்கு கை தட்டி விட்டுருவோம்னா. ஸோ நீங்க ஜெயிச்சீங்கன்னா இன்னும் ஜெயிக்கணும்னு நினைக்கிற, இன்னும் வெற்றியோட டேஸ்டே பார்க்காத நிறைய பேர் ஜெயிச்ச மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்கண்ணா. சரிண்ணா, தேங்க்யூண்ணா, நன்றி.
அமுதே தமிழே அன்பின் மொழியே, உயிரே உணர்வே உதிரத் துளியே, என்னை அணைத்த அன்னை மடியே உன்னை வணங்கி தொடங்குகிறேன். ரொம்ப ஸ்பெஷலான படம் இது. முதல்ல சாய்ராம் காலேஜ் அவங்களுக்கும் சாய் பிரகாஷ் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய ஹிட் படங்களை பார்த்த மேடை இது. ஸோ இன்னொரு ஹிட் படத்தை பார்க்க போகுதுன்னு நம்புகிறோம் நாங்கள் டீமாக. பொதுவாக நிறைய பேரை கிளைமேக்ஸில் அடித்த ஹீரோஸை ஹீரோயிசம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உன்னை மன்னிக்கிறது மட்டும் இல்லை, தப்பு பண்ணால் நீ என்ன கூட மன்னிக்காத அப்படின்னு சொல்லி நான் உயிரை கூட தூக்கி போடுறேன்னு சொன்ன ஹீரோயிசம் வந்து முத முதல்ல நம்ம காட்டினவர் முருகதாஸ் சார் ரமணா படத்தில். அந்த நேர்மைக்கு நாங்கள் என்றைக்குமே தலை வணங்குறோம் சார். உங்களுக்கு what nonsense your talking நீங்கள் கத்தியில் கேட்ட அந்த இடம் வந்து ஒரு என்டர்டெய்னிங் சீனாக இருந்தாலும் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான பதிவுன்னு நான் பார்க்குறேன். எஸ்என்ஏ காம்பினேஷன் ஒரு மேசிவ் காம்பினேஷன் இது. இதில் வந்து ரெ- ரெமோ மாதிரி படங்கள், டான் மாதிரி படங்கள்ல நான் பல படங்களில் வேலை செஞ்சுருக்கேன். அடுத்த படமாக இவங்க ரெண்டு பேரோடையும் வேலை செய்கிறேன். சிவா பிரதர் என்னோட நண்பர். நான் அவரோட அமரனில் வேலை செஞ்சுருந்தேன். இப்போ அடுத்த படத்துலையும் இணையிறது வந்து மிகப்பெரிய பெருமை. பொதுவாக சொல்லுவாங்க, God helps those who help themselves அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மக்களும் தன்னை உயர்த்திக்கணும்னு நினைக்கிற யாரையுமே மக்கள் இன்னும் இன்னும் மேலே உயர்த்தி தான் வைப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு தரமான உதாரணம் வந்து நண்பர் சிவகார்த்திகேயன். அவரோட இன்னைக்கு அசுரத்தனமான உழைப்பு, தான் எந்த இடத்துக்கு போகணும், அதோட நோக்கம் என்ன, அதை சுற்றி மட்டும் ஓடணுங்கிற தெளிவு. ஆனால் அந்த ஓட்டம் தனக்கானது இல்லை, தன்னை சுற்றி வர்ற இவ்வளோ பேருக்கான ஓட்டம்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் ஓட, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத சினிமாவில் அதுக்கு மட்டும் ஓடிட்டு இருக்கிற உழைப்பு வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் வச்சிட்டு இருக்கு இன்னைக்கு. அதை நாங்கள் வந்து அண்ணாந்து பார்த்து ரசிக்கிறோம் இன்னைக்கு. நான் அணியை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. சூப்பர் கம்ப்யூட்டரில் நிறைய கால்குலேஷன்ஸ் போயிட்டு இருக்கோம். ஆனால் என்டர் தட்டினா ரிசல்ட் மட்டும் இப்படி வந்துடும்ல டக்குன்னு. அந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து பாட்டு இப்படி வந்துடுது. ரஜினி சாருக்கு ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குது, இந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. அது வந்து அனி பிரதருக்கும் பொருந்தும். இந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே தான் இருக்க போகுது. இதே மேடையில் ஜவான்ல பேசணும். திரும்ப அந்த மேடையை எனக்கு கொடுத்ததுக்கு அணிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு டென் இயர்ஸ் பேக் நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது முருகதாஸ் சார் ஆஃபீஸ் வந்து ஒரு மூணு பில்டிங் தள்ளி தான். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நடக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, ஒரு நாள் சார் கூட நான் வந்து வேலை செய்ய முடியுமான்னு. இன்னைக்கு அது நடந்திருக்கு. Thank you so much sir. என்னோட அப்பா ஃபைட் மாஸ்டராக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆர்பி சௌத்ரி சார் தான் சான்ஸ் கொடுத்தாரு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் படம் தமிழில் பண்ணும்போது ஆர்பி சௌத்ரி சார் இங்கே இருக்காரு. I'm very very happy sir. Thank you so much sir. Tirupati Prasad sir, thank you so much sir for what all you have done for us and the blast, the action, everything sir. Sir Thanu sir, I'm so happy that you're here sir. Siva sir, I have no words, sir. The way you have fought and the way you have done it was so brutal and so true and so lively, sir. You and Vidyut, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது கிளைமேக்ஸ் பக்கா சூப்பரா இருக்கும் sir. And Sudeep sir, thank you so much. நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணனோ அதுக்கு ஈக்குவலாகவே சுதீப் சார் ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. இது வந்து எனக்கும் ஃபைட்டர்ஸ்க்கும் போட்டி இல்லை, எனக்கும் டிஓபிக்கு தான் போட்டியாக இருந்தது. ஒரு ஒரு ஷாட்டுக்கும் அவர் நல்லா எடுக்கிறாரா, நான் நல்லா கொரியோகிராஃப் பண்ணுறாரான்னு.